உடலில் பசி பெருகட்டும், உலகில் உணவு உற்பத்தியாகட்டும், உடலில் இந்த பசியும் உணவும் சேர்ந்து நலமுடன் வாழ வைக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஒரு தலைப்பை பற்றி நான் சொல்கிறேன். அறுசுவை பசிப்பெருக்கம். என் உடலில் நடந்தது தான் நான் சொல்கிறேன். நேற்று வந்து ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா, நேற்று நல்ல முழுக்க வந்து பஞ்சபூதத்தோடு வந்து ஒரு வாழ்வு, நல்ல வாழ்வு. உடலுக்கு ஒரு உடம்பு வந்து என்ன மாதிரியான வேலைகள் கொடுக்கணும், அந்த அதுக்கான தகுதியான உடல் உழைப்புகள் இருந்தது. அதே மாதிரி என்னை பற்றியும் நான் சொல்லிடுறேன். நான் வந்து ஒரு மென்பொருள் நிறுவனத்தில் வந்து பணிபுரிகிறேன். அப்போ வந்து பசி வந்து எனக்கு அவ்வளோவா இருக்காது. ஏசி ரூமில் தான் வாழறேன். அதாவது வேலை செய்கிறது ஏசி ரூமில் தான். பசிலாம் வந்து அந்த அளவுக்கு இருக்காது. அதனால் நானே என்ன பண்ணிட்டேன்னா, உடல் உழைப்பு கம்மியாக இருக்கிறதுனால நானே என் உடல் எனக்கு என்ன உணர்த்துச்சுன்னா, ரெண்டு வேளை தான் பசி எடுக்கும். மூணு வேளைலாம் பசி எடுத்தேன்னா வந்து அது வேறு மாதிரி கதையாயிடும் என்னோட உடலுக்கு இது. அதனால் வாரம் ஐந்து நாள் வந்து நான் ரெண்டு வேளை தான் சாப்பிடுவேன். காலைல சாப்பிட்டேன்னா நைட்டு அத்தோடு நைட்டு தான் வந்து சாப்பிடுவேன். ஏன்னா வேலைகள் ரொம்ப கம்மி, உடல் உழைப்பு ரொம்ப கிடையாது. அதே மாதிரி ஏசி வேறு, வெப்பமே கிடையாது உடம்புக்கு. அதனால் ரெண்டு வேளை சாப்பிட்டா எனக்கு கரெக்டாக இருக்கும். இது என் உடம்புக்கானு நான் சொல்கிறேன், என் அனுபவத்தை சொல்கிறேன். ஆனால் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கதையே வேறு. நேற்றெல்லாம் வந்து காலையிலேயே வந்து ஐயா கூட மூலிகை காலையிலே போனேன். காலை சூரிய உதயத்தை பார்த்தேன். வேலையை நல்லா வெயில்லையும் வேலை செஞ்சேன், மண் வெயில் எல்லாம் உடல் உழைப்பு போட்டேன். நேற்று பார்த்தீங்கன்னா ரெண்டு வேலைலாம் எனக்கு பசிக்கலைங்க, மூணு வேளை பசி. அது நல்ல பசி, மூணு வேளையும் நல்லா சாப்பிட்டேன். அதுக்கப்புறமா மாலைக்கு வீட்டுக்கு வந்துட்டு அந்த மண் குளியல், நேற்று சிகப்பு மண் குளியல் போட்டேன். போட்டுட்டு அதனோட அனுபவத்தையும் இன்றைக்கே நான் சொல்கிறேன். அது அதுவும் சேர்ந்து தான் வந்தது. அப்போது காலையிலிருந்தே எனக்கு வந்து இந்த அறுசுவை பசி, அதாவது உணவு பசி காலையிலே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. காலைல எழுந்ததுலேருந்துமே எனக்கு வந்து உணவு பசி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எப்பயுமே வந்து ரெண்டு வேளை தான் சாப்பிடுவேன். அதுவும் வந்து ஒரு வேளை நான் சாப்பிடும்போது நான் கூர்ந்து கவனிப்பேன். நாலு இட்லி அஞ்சு இட்லி தான் நான் வேலைக்கு போகும்போது தான் சாப்பிட்டு போவேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பசி என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஏழு இட்லி. உடம்பு வந்து ஏழு இட்லி கேட்குது. ஏழு இட்லி சாப்பிட்டா அது இல்லாத ரெண்டு வாழைப்பழம், வாழைப்பழம் ஏழு இட்லி வந்து ரெண்டு வாழைப்பழங்கள் ஏழு இட்லி வந்து நான் வந்து உணவாக எடுத்துக்கினேன். அப்போது இந்த மண் குளியல்னால என் உடலில் என்ன நடந்ததுன்றதை நான் வந்து சொல்லிடுறேன். இந்த மண்ணை தேய்த்து குளிக்கும்போது என்ன கிடைச்சிருக்குன்னா மண் சத்து. மண் சத்து அப்படின்னும் போது முதல்ல அது எதை வந்து என் உடம்புல எதை வந்து அது நூறு சதவீதம் ஆக்டிவேட் பண்ணி வச்சிருக்கு எதைன்னு பார்த்தீங்கன்னா வயிறு.
இந்த வயிறு வந்து மண் சத்தை உள்வாங்கி என் உடம்புல சொல்கிறேன், அது பசியை பெருக்கிடுச்சு பாருங்களேன். அப்படியே அதை கண் கூட நான் வந்து உணர்றேன், நல்லா பெருக்கிடுச்சு பசி. அந்த உணவு பசி முதல்ல முதல்ல உணவு பசியை வந்து பெருக்கிட்டுக்குது என் உடம்புல. இதை தான் வந்து இன்னைக்கு அறுசுவை பசி பெருக்கும் அப்படின்னு வந்து உங்களுக்கு நான் வந்து என் அனுபவ பதிவை வந்து நான் வந்து சொல்கிறேன். வாழ்க பசி, வளர்க உணவு, பெருகுக இந்த பசியும் உணவும் என் உடலில். நன்றி, மகிழ்ச்சி.